Mayilosai India YouTube channel நேயர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை தயவுசெய்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. காலபுருஷ தத்துவத்தை நான் ஏழாவது ராசியாக வரக்கூடிய துலாம் ராசி, துலாம் ராசி நேயர்களுடைய விகாரி ஆண்டினுடைய ஆண்டு பலன் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சொல்லுங்கய்யா, விகாரி வருடத்தினுடைய ஆண்டு பலன் துலாம் ராசிக்கு எப்படி இருக்கு?
துளாராசி அன்பர்களே, இந்த விகாரி வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வருடத்தினுடைய கிட்டத்தட்ட அந்த முந்நூற்றி அறுபது நாட்களும் யோகமான என்று கால் சொல்லுவோம். நாங்கள் ஜோசியப்படி வந்து முந்நூற்றி அறுபது தான் சொல்லுவோம், முந்நூற்றி அறுபத்தஞ்சு சொல்ல மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு வந்து கிணறு எப்பவுமே அந்த சித்திரை ஒன்றாந்தேதியிலேருந்து பங்குனி மாதம் எல்லாம் கணக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது நாட்கள் வச்சு தான் நம்ம ஜோசிய பலன் சொல்கிறோம். அப்போ அந்த துலா ராசிக்கு இந்த வருடம் முழுமையாக யோகமான பலன்தான். ராசியாதிபதி சுக்கிரனுடைய வலு சிறப்பாக இருப்பதாலும் இந்த வருடம் பிறந்த நேரத்தை கணக்கிடும் போது குறிப்பாக பார்க்கும்போது தொழிலேருந்தே ஆரம்பித்தார். தொழில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரட்டை தொழில் ஏற்படக்கூடிய காலம் துளாராசிக்கு இந்த வருடம் பார்த்தீங்கன்னா நல்ல வருடம் பிறக்கும்போதே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்கும். பண வரவுகள் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். வராதுன்னு நினச்ச இடத்துல இருந்தெல்லாம் கைக்கு பணம் வந்து சேரும். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷம், குடும்ப உறவுகள் எல்லாரும் வந்து உங்கள்ட்ட வந்து பல விதமான ஐடியாக்கள் கேட்குறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். மங்கள காரியங்கள் மிக சிறப்பாக நடைபெறும். சகோதர சகோதரிகளால் சிறிய இடையூறுகள், அவர்களுடைய உடல்நிலை பாதிப்புகள் சிலருக்கு உடன்பிறப்புகளுக்கு இளைய சகோதரருக்கு ஏற்படும். வாகனம் சம்பந்தமான பராமரிப்பு செலவுகள் வந்து அதிகரிக்கும். பழைய வீட்டை இடித்து புதுப்பிக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசாக இடம் வாங்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் நிறையவே இருக்க ஏற்படும். குழந்தைகளுடைய கல்வி மற்றும் குழந்தைகளுடைய திருமணம் மிக சிறப்பாக ஏற்படும். நேர் தங்கள் உடன் இருந்து தங்களுக்கு தங்களின் உப்பை சாப்பிட்டு துரோகம் பண்ணிய பல நபர்கள் தங்களை தேடி வரக்கூடிய காலம். கணவன் மனைவி ஒற்றுமை உறவுகள் திருப்திகரமாகவும் சிறப்பாக அமையும். வெளியூர் பிரயாணம் சாதகமாக அமையும். ஆலய தரிசனம் மற்றும் ஆன்மீக இன்பச் சுற்றுலா அதிகரிக்கும். தொழில் மேன்மையடையும். கூட்டு தொழில் திருப்திகரமாக இருக்கும். தொழில் முறையில் இரட்டிப்பு லாபம் ஏற்படக்கூடிய காலம். வெளிநாடு மற்றும் வெளிநாட்டில் இருக்கும் உறவுகளால் தங்களுக்கு பயனுள்ளதாக அமையும்.
சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு குடியுரிமை வாங்கக்கூடிய யோகம், விரும்பிய திருமணம் சிறப்பாக நடைபெறும். திருமணத்திற்கு இரு இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். இந்த விகாரி வருஷம் தங்களுக்கு வந்து சாதகமான ஒரு வருடம் என்றே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து சதவீதம் தங்களுக்கு பயனுள்ள வருடமாக இந்த விகாரி வருஷம் அமையும்.
துளாராசி நேயர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் மார்க்கு கிட்டத்தட்ட நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மீதமுள்ள இருபது சதவீதமும் அவர்களுக்கு சாதகமாக அமைவதற்கு எந்த கோவிலில் எந்த மாதிரியான ஆன்மீக பரிகாரங்கள் எந்த கிழமை செய்யணும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
அதாவது துளாராசிக்கு இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கிரகநிலைகள் சாதகமாக இருந்தாலும் அவங்களுடைய தொழில் சார்ந்த வளர்ச்சிக்குன்னு பார்த்தீங்கன்னா சயன பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதர் வழிபாடு, தாயார் வழிபாடு செய்யலாம்,
ரங்கநாதர், ரங்கநாயகி தாயார் வழிபாடு ம்
கண்டிப்பாக செய்யலாம். அம்பாள் வழிபாடுன்னு எடுத்தாச்சுன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு முகமாக இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு.
ம்
இந்த தெற்கு முகமாக இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு எப்படி இருக்கு? சிவன் ஆலயத்தில் சில ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அம்பாள் வலது பக்கம் இருக்கும், சில சிவன் ஆலயத்தில் அம்பாள் வந்து தெற்கு பார்க்க இருக்கும்.
ஆமாம், தெற்க பார்த்துருங்க.
அந்த மாதிரி சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெற்கு பார்க்க இருக்கக்கூடிய அந்த அம்மன் வழிபாடு, சக்தி வழிபாடு பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம் என்ன கிழமை செய்யணும் ஐயா அவங்களுக்கு?
அவங்க வெள்ளிக்கிழமை செய்கிறது ரொம்ப விசேஷம்.
வெள்ளிக்கிழமை சயன பெருமாள், ரங்கநாத பெருமாள், திருவனந்தபுரம் அனந்த பத்மநாபசாமி போன்ற சேத்திரங்களில் இருக்கக்கூடிய பள்ளிகொண்ட பெருமாள் வழிபாடும், அதனோடு சேர்ந்த தாயார் அம்பாள் மகாலட்சுமி தேவியினுடைய வழிபாடும் வெள்ளிக்கிழமை தோறும்.
தாமரை மலர் வழிபாடு செஞ்சு மலர் தாமரை மலர் மாலை வாங்கி போட்டோம்.
சொல்லுங்கய்யா. தாமரை மலர்களை மாலை செய்து அனுபவிக்கணும் இல்லையா?
ஆமாம், அப்படி இல்லை தாமரை மணின்னு ஒன்று வருது, அந்த மணி மாலை.
தாமரை மணிமாலை அல்லது தாமரை மலர் மாலைகளை சாத்தி முடிந்த அளவு வார வார வெள்ளிக்கிழமையோ, மாதத்துக்கு ஒரு வெள்ளிக்கிழமையோ, மாதத்தின் தொடக்க வெள்ளியோ அல்லது மாதத்தினுடைய முதல் கடைசி வெள்ளியோ நீங்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தால் இன்னும் மேன்மையான பலனை அடையலாம் என்பது துளாராசி நேயர்களுடைய சிறப்பான பலன். அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்தின் எட்டாவது ராசியாக வரக்கூடிய விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுடைய விகாரி ஆண்டு பலன் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சொல்லுங்கய்யா, விருச்சிகத்தினுடைய பலன்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த விகாரி வருஷத்தினுடைய ஜோதிட பலன் தங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நன்மையும் தீமையும் கலந்த ஓர் மா வருடமாக இந்த வருடம் அமையும். தீமைகளை பல நன்மை செய்வதன் மூலம் நன்மையாகவே மாற்றக்கூடிய ஒரு வருடமாக அமைத்துக் கொள்ளலாம். அலைச்சல் அதிகரிக்கும். தேவையில்லை இல்லாத வெளியூர் பிரயாணம், பண வரவு இல்லாத ஒரு பிரயாணம், பண வரவும் லாபமும் இல்லாத ஒரு தொழில் வியாபாரம், இந்தமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். பண வரவுகள் இருந்த பொழுதும் வரவு எட்டனா செலவு பத்தனா சொன்ன மாதிரி வரவுக்கு மிஞ்சிய செலவுகள் அதிகரிக்கும். தாங்கள் சொல்லாத வார்த்தைகளை சொன்னதாக பலர் உங்களை துன்புறுத்தலாம். தாங்கள் பேசாத பேச்சுக்காக மற்றவர்களிடம் தாங்கள் மன்னிப்பு கோர நேரிடலாம். தெய்வ பிரார்த்தனைகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். மற்றவர்களுக்கு வாக்கு கொடுக்கும் பொழுது, அது பண விஷயமாகட்டும், சொத்து விஷயமாகட்டும், பொண்ணாகட்டும் பொண்ணாகட்டும் பெண்ணாகட்டும், எந்த விதமான வாக்குறுதிகள் கொடுக்கும் பொழுது நிதானத்துடன் வாக்குறுதி கொடுக்கவும். அப்படி இல்லை என்று சொன்னால் குடும்பத்தில் கேட்டு சொல்கிறேன், வீட்டில் கேட்டு சொல்கிறேன், குழந்தைகளிடம் கேட்டு சொல்கிறேன், மனைவியிடம் கேட்டு சொல்கிறேன், அம்மாவிடம் கேட்டு சொல்கிறேன் என்று காலத்தை தட்டினால் தங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் விலகும். சகோதர சகோதரிகளால் இடையூறுகள், வாகன சம்பந்தமான பராமரிப்பு செலவுகள் அதிகரிப்பு, வாகனத்தால் சிறு விபத்துக்கள் ஏற்படலாம். கால்நடைகள் சம்பந்தப்பட்ட செலவுகள் அதிகரிப்பு, வாகனங்கள் ஓட்டும் பொழுது கால்நடைகளால் இடையூறுகள், குழந்தைகளால் சில கௌரவ குறைச்சல், கணவன் மனைவி பிரச்சனைகள் வருடத்தினுடைய முற்பகுதியில் சிறப்பாக இருந்தாலும் பிற்பகுதியில் சிறிய இடையூறுகள் வந்து விலகும். நண்பர்களுடைய உதவி தங்களுக்கு சாதகமாக அமையும். தங்கள் மனம் புண்பட்ட மனதிற்கு நண்பர்களுடைய உதவியும் உறவினர்களுடைய உதவியும் தங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். வேண்டாத ஊருக்கு வழி சொல்லும் கதையாக தங்களுடன் பணியாற்றும் நபர்களும் உயர் அதிகாரிகளும் கருத்துக்கள் வேண்டாத ஊருக்கு வழி சொல்லும் வழியாக அமையும். எனவே மற்றவர்களுடைய கருத்தை சிந்தித்து செயலாற்றுவது தங்களுக்கு சாதகமாக அமையும். வெளியூர் பிரயாணங்கள், நெடுதூர பிரயாணங்கள் தவிர்க்கவும். புதிய சொத்துக்கள் மற்றும் வாகனங்கள் மற்றும் வீடு மனை வாங்கும் பொழுது வில்லங்கம் விவகாரம் பார்த்து வாங்க வேண்டும்.
தெய்வ பிரார்த்தனைகள் கை கொடுக்கும். பெரிய மனிதர்களால் மறைமுக எதிர்ப்பு ஏற்படும். அரசியல் மற்றும் அரசாங்கத்தால் சில தண்ட செலவுகள் வந்து விலகும். தாய் தந்தையில் உடல்நலம் சிறிய பின்னடைவும் மற்றும் அவர்களுடைய உடல் நலத்திற்காக அதிகமான மருத்துவ செலவுகளும் ஏற்படலாம். இருந்த பொழுதும் சிறிய கடன் பெற்று கடமைகளை நிறைவேற்றும் காலமாக இந்த விகாரி வருடம் தங்களுக்கு அமையும். இந்த விகாரி வருடத்தில் அறுபத்தைந்து சதவீதம் உங்களுக்கு சாதகமாக அமையும். முப்பத்தைந்து சத மீதமுள்ள முப்பத்து முப்பத்தைந்து சதவீதம் குடும்ப உறுப்பினர்கள், அதாவது குடும்ப உறுப்பினர்னா கணவன் மனைவி குழந்தைகள் வச்சு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தால் சரி பண்ணிக்கலாம்.
நிறைய கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளில் விருச்சிக ராசி நேயர்கள் இருப்பதனால் அவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன தெய்வம், என்ன கிழமையில் எந்த மாதிரியான வழிபாடை செய்ய வேண்டும்ங்கிறத இப்போ நீங்கள் சொல்லுங்கய்யா. அவங்களுக்கு விருச்சிகத்துக்கு
இப்போது விருச்சிக ராசிக்கு வந்து தெய்வ வழிபாடு முக்கியம், இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த தெய்வ வழிபாடு வந்து விரதங்கள் வந்து அவங்களுக்கு வந்து அதிகமாக பலன் கொடுக்கும்.
விரதங்கள். ம் விரதங்கள் தானம்.
விரதங்களும் தானங்களும்.
என்ன தெய்வத்துக்கு எந்த மாதிரி?
இந்த இந்து மத மார்க்கத்தில் பார்த்தீங்கன்னா வழிபட முறைகள் நிறைய இருக்குது. சாமியை கும்பிட்டாலும் சரி, சாமி கும்பிடக்கூடிய அடியாரை கும்பிட்டாலும் சரின்னு இருக்கான்.
ம்
இந்த மாதிரி தானங்கள் தான் அவங்க தானங்கள் கொடுக்க கொடுக்குறல. என்ன தானம்லாம் பண்ணலாம்? அன்னதானம் பண்ணுறது, வஸ்திர தானம், உணவு தானம், தங்க தானம், இப்படி எல்லா என்னென்ன சக்திக்கு தக்க தானம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நவதானிய தானம், அரிசி தானம், வெள்ளை தானம், இனிப்பு காரம் புளிப்பு எல்லாம் தானம் பண்ணலாம். பித்தளை வெண்கல மணி கோயிலுக்கு வந்து தானம், கோயிலுக்கு வந்து பொருட்களாக வாங்கி கொடுத்து தானம் பண்ணுறது. என்ன பண்ணுறது? கோயில் அடிக்கக்கூடிய மணி வாங்கி வைக்கிறது, கோயிலுக்கு சாமிக்கு நேவேத்தியம் பண்ணக்கூடிய பாத்திரங்கள் வாங்கி வைக்கிறது, கோயிலுக்கு தேவையான பால் கொடுக்கறது, கோயிலுக்கு தேவையான அபிஷேக பொருள் கொடுக்கறது. இந்த மாதிரி வந்து பரிகாரங்களில் வந்து அவங்களுக்கு வந்து முழு பலனாக மாற்றிக்கலாம். தெய்வ வழிபாடுன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து எந்த விதமான தெய்வம், தத்தாத்திரேயர் வழிபாடு, சூர்ய துர்க்கை அம்மன் வழிபாடு, அதுக்கப்புறம் பார்க்கும்போது கிராம தேவதை வழிபாடு அவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும்.
சாதகமாக இருக்கும்.
கிராம எல்கை தேவதை இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு கிராமத்துக்கும் இந்த கிராமத்துடைய நாலு எல்கையிலையும் இருக்கும். ஊருடைய ஆரம்பத்தில் இருக்கும், கிழக்கு திசையில் ஒரு தெய்வம் காவலுக்கு இருக்கும், மேற்கு திசையில் ஒரு தெய்வம் காவலுக்கு இருக்கும், வடக்கு திசையில் ஒரு தெய்வம் காவலுக்கு இருக்கும், தெற்கு திசையில் ஒரு தெய்வம் காவல் காவல் தெய்வங்கள் இருக்கும். இந்த எல்கை தெய்வங்களை எல்லையம்மன்னு சொல்லுவாங்க ஆந்திராவில். இந்த எல்கை தெய்வங்களை வழிபாடு பண்ணாலே அவங்களுக்கு வந்து இந்த விருச்சிக ராசிக்கு இந்த விகாரி வருஷம் ரொம்ப சிறப்பாக அமையும்.
குறிப்பாக விருச்சிகராசி நேயர்களே, உங்களுக்கு சிறப்பாக தானங்கள் கொடுப்பது உங்களால் இயன்ற அளவு உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார வசதிக்கு தகுந்தாற் போல். அதுக்காக பெரிய கோடீஸ்வரனாக இருந்துக்கிட்டு நான் ஒரு சாதாரணமாக ஒரு லிட்டர் பால் கொடுக்குறேன், ஐம்பது பைசாக்கு ஒரு ஒரு ரூபாய்க்கு சூடன் கொடுத்துறேன்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு என்ன இறைவன் கொடுத்திருக்கிறாரோ அதற்கு அதில் ஓரளவுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் நீங்கள் தானங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு இறைவன் கொடுத்த அதில் உங்களுக்கு சக்திக்கு தகுந்தாற்போல் உங்களுடைய தானங்கள் இருந்தால் உங்களுக்கு இந்த விகாரி வருடத்தினுடைய சில சங்கடங்களில் இருந்து நீங்கள் எளிமையாக தப்பித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறது ஜோதிடம் காட்டும் வழிகாட்டியாக நமக்கு இருக்கிறது. அடுத்ததாக கிராம தெய்வங்களினுடைய வழிபாடும் உங்களுக்கு சிறப்பு தரும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு இதை சொல்லியிருக்காங்க. அந்த உங்கள் நீங்கள் எந்த கிராமத்தில் இருக்கீங்களோ, நீங்கள் குடியிருக்கும் கிராமத்தினுடைய எல்லையில் இருக்கக்கூடிய கிராம தெய்வங்கள், நெல்லை மாவட்டங்களில் நிறைய கிராம தெய்வங்கள் பேச்சியம்மன், சுடலை மாடன், பிரம்மசக்தி, இசக்கியம்மன் கோடி இருக்குது. இப்படி நிறைய ஒவ்வொரு ஊர்களையும் மதுரை மாவட்டங்களில் போகும்போது முனீஸ்வரன் அந்த மாதிரியான பெயர்கள் அழைக்கப்படக்கூடிய தெய்வங்களாக இருக்கும். சிவஸ்வரூபமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் தான். இப்படி காலத்தினுடைய அதாவது ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு விதமான பெயர்கள், நாமங்கள் வேறாக இருந்தாலும் ரூபங்கள் வேறாக இருந்தாலும் பரபிரம்மம் ஒன்றே. அந்த பரபிரம்மம் எல்லையில் இருக்கக்கூடிய சக்தியாக செயல்படும் பொழுது உங்களுக்கு நிவர்த்தி தரக்கூடிய பலனை தருங்கிறதையும் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாவது ராசியாக வரக்கூடிய தனுர் ராசி, தனுசு ராசின்னு சொல்லக்கூடிய ராசி. இந்த தனுசு ராசி நேயர்களுடைய விகாரி ஆண்டு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
தனுசு ராசி அன்பர்களே, இந்த விகாரி வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பலன் தரக்கூடிய வருடமாக இருக்கிறது. இந்த விகாரி வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து மங்கள காரியங்கள் பல வருடங்களாக தடைப்பட்ட மங்கள காரியங்கள் சிறப்பாக நடைபெறும். மங்கள காரியம்னா என்னது? குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறது, குழந்தைகளுக்கு புனல் போடுறது, அப்புறம் குடும்பத்தில் ச குழந்தைகள் ருதுவாகிறது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறது, மனதுக்கு சந்தோஷம் அளிக்கக்கூடிய அனைத்தும் விருத்தி, வம்ச விருத்தி சம்பந்தப்பட்டது எல்லாமே வந்து மங்கள காரியம்னு பேர். அப்போ இது போன்ற பல மங்கள காரியங்கள் குடும்பத்தில் ஏற்படும். பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். பண வரவுகள் திருப்திகரமாக இருந்தாலும் அலைச்சல் அதிகரிப்பு, இருவர் பார்க்கக்கூடிய வேலை உங்கள் தலையில் சுமக்க வேண்டியிருக்கும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். சகோதர சகோதரியினுடைய குடும்பத்தையும் சேர்த்து தாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு குடும்ப பொறுப்பு. வாகனங்கள் மற்றும் வீடு வாங்குவதில் காலதாமதம் ஏற்படும். வருடத்தினுடைய பிற்பகுதியில் வீடு மற்றும் சொத்து சேர்க்கை, வாகன சேர்க்கை ஏற்படும். குழந்தைகளால் சந்தோஷம், மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். கோர்ட்டு வழக்குகள் வெற்றி பெறும். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடு மற்றும் பிரிவினைகள் இருந்து விலகி இருவனும் இருவரும் மனம் ஒன்று சேர்ந்து மீண்டும் வாழ்க்கையை தொடரக்கூடிய காலமாக அமையும். பிரிந்த நட்பு வட்டாரங்கள் ஒன்று சேரும். தொழில் மேன்மையடையும். கூட்டு தொழில் ஆக இருக்கும். அரசியல் அரசியல் சார்ந்த செல்வாக்கு அதிகரிக்கும். தெய்வ வழிபாடு மற்றும் ஆலய வழிபாடு மிக சிறப்பாக அமையும். பல வருடங்களாக இருந்து வந்த தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேறும் காலமாக அமையும். சிலருக்கு வெளிநாடு சார்ந்த வேலைவாய்ப்புகளும் பலருக்கு வெளிநாடு சார்ந்த குடியுரிமையை பெறக்கூடிய காலமாக அமையும். வெளியூர் வெளி வெளி மாநிலங்களிலிருந்து வர வேண்டிய பண வரவுகள் மற்றும் பொருள் வரவுகள் வந்து சேரும். இந்த வருடம் தங்களுக்கு சாதகமான வருடம் என்றே சொல்லலாம். இந்த வருடம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தைந்து சதவீதம் நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும்.
அறுபத்தைந்து சதவீதம் கிரக சூழ்நிலைகள்னால் இருக்கக்கூடிய நன்மையான பலன்களை அடைவதோடு மட்டுமல்லாமல் மீதி இருக்கக்கூடிய முப்பத்தைந்து சதவீதம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எந்த விதமான ஆலய வழிபாடுகளை தனுசு ராசி நேயர்கள் என்ன கிழமைகளை ஏற்படுத்திக்கலாம்?
தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த விகாரி வருஷம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான தெய்வங்கள் வழிபாடு நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வைணவ கடவுள் என்று சொல்லக்கூடிய லட்சுமி நரசிம்மர், சுதர்சன
பெருமாள்,
மீன்ஸ் சக்கரத்தாழ்வார், ஆஞ்சநேயர், இந்த மாதிரி தி கருடன்,
சக்கரத்தாழ்வார், ம் ம் கருடன், கருடாழ்வார். ம்
கருடாழ்வார், இந்த மாதிரி வைணவ தேவதைகள் இந்த வருடம் அவங்கள காப்பாற்றும்.
என்ன கிழமையில் என்ன மாதிரி வழிபாடு செய்யணும்? லட்சுமி
அவங்க வந்து சனிக்கிழமையும் செய்யலாம், புதன்கிழமையும் செய்யலாம்.
புதன் சனிக்கிழமைகளில் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு, கருடாழ்வார் வழிபாடு சிறப்பு தரும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், முடிஞ்ச அளவு வழிபாடுல வழிபாடுன்னு அது பழசு என் பல இது அடக்கம்.
அவங்களால முடிஞ்ச அளவுக்கு என்ன வழிபாடு, எந்த மாதிரியான வழிபாடுகளை?
என்ன வழிபாடுன்னது? தீபம் ஏற்றுறது, வஸ்திரம் வாங்கி கொடுக்கறது, சாமிக்கு பழங்கள் வாங்கி கொடுக்கறது, ஆலய தீபத்துக்கு நெய் வாங்கி கொடுக்கறது, சக்திக்கு தக்கன எண்ணெய் வாங்கி கொடுக்கறது, பா அபிஷேக அந்த சாமியுடைய மந்திரங்களை வந்து உச்சாடனம் ஜபம் பண்ணுறது, உச்சாடனம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து வழிபாடு.
ம் ம் அந்த சுவாமியினுடைய மந்திரங்களை ஜபம் பண்ணுறது. ம்
பொத்தையே நாங்கள் வழிபாடு வழிபாடுன்னு சொல்லுவோம் ஜோசியத்தில். வழிபாடுன்னா என்ன? கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா வழிபாடு, அது இல்லை. வழிபாடுன்னா வழிபாடு முறையில் அவங்களுடைய சக்திக்கு தக்கன இருக்கிற சாமியினுடைய நாமங்கள் எழுதுறது, அங்கப்பிரதட்சணம் பண்ணுறது, அடிப்பிரதட்சணை வைக்கிறது, இதெல்லாம் செய்யலாம்.
ம் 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 அந்தந்த அவதார ரூபங்கள் என்னென்ன வழிகள் சொல்லியிருக்கிறதோ அந்த வழியில் நடப்பது வழிபாடு இல்லையா?
கண்டிப்பாக வழிபாடு,
அந்த மாதிரியான வழிபாடு. அந்தந்த தெய்வம் என்னென்ன சொல்லியிருக்கிறதோ அதுபடி நடத்தல் வழிபடுதல்.
கண்டிப்பாக அது பிரார்த்தனைன்னு சொல்லுவாங்க வடமொழியில் பிரார்த்தனை. சுத்த தமிழ் சிலர் நேர்ச்சி கேரளா பாஷையில் நேர்ச்சைன்னு சொல்லுவாங்க.
நேர்ச்சி, இப்படி பல பெயர்கள் உண்டு.
கண்டிப்பாக.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. மூன்று ராசியினுடைய இதுக்கு அதுக்கு அடுத்ததாக நம்மளுடைய முக்கியமாக சொல்லக்கூடியது மயிலோசை இந்தியா யூடியூப் சேனல் நேயர்களே, மயிலோசை இந்தியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை தவறாமல் நீங்கள் அமைக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிருங்க. தவறாமல் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட, ஜோதிட சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வந்து அப்போ தான் வந்து சேரும். இன்னும் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட நிறைய டிப்ஸுகள் நம்மளுடைய சேனலில் ஒளிபரப்பாக இருக்கிறது. அதை பயன்பெற பயன்பெற நினைப்பவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பின் அடுத்ததாக மகரம், கும்பம், மீனம் இந்த நேயர்களுடைய விகாரி ஆண்டு பலனை நாம் பார்க்கலாம்.